தொப்பி விற்பனையாளர் மற்றும் குரங்குகளின் கதை. ஒரு காலத்தில், வண்ணமயமான தொப்பிகளை விற்க கிராமத்திலிருந்து கிராமத்திற்கு பயணித்த ஒரு தொப்பி விற்பனையாளர் இருந்தார். ஒரு வெப்பமான மதியத்தில், ஒரு காட்டு வழியாக செல்லும் போது, அவர் களைப்பாக உணர்ந்தார் மற்றும் ஒரு பெரிய மரத்தடியில் ஓரளவு ஓய்வெடுத்து தூங்கத் தீர்மானித்தார். அவர் தனது கூடையை தனக்கு அருகில் தொப்பிகள் நிறைந்ததை வைத்து தூங்கினார். அவர் எழுந்தபோது, தனது கூடை காலியாக இருப்பதைக் கண்டு அதிர்ச்சியடைந்தார். சுற்றி பார்த்தால், தனக்கு மேலே உள்ள கிளைகளில் ஒரு குறும்பு குரங்குகள் அமர்ந்திருப்பதை அவர் கவனித்தார். ஒவ்வொன்றும் அவரது தொப்பிகளில் ஒன்றை அணிந்திருந்தன. அவர் தூங்கிக் கொண்டிருந்தபோது குரங்குகள் அவரது தொப்பிகள் அனைத்தையும் எடுத்திருந்தன. தொப்பி விற்பனையாளர் தொப்பிகளை திரும்பப் பெற முயன்றார். அவர் குரங்குகளை கத்தினார். ஆனால் அவர்கள் அவரை பின்பற்றினர். அவர் கோபமாக கைகளை அசைத்தார், குரங்குகளும் அவ்வாறே செய்தன. அவன் மேலே குதித்தான் மற்றும் கீழே இறங்கினான். உடனே குரங்குகள் அவனை பின்தொடர்ந்து அதே செயல்களை செய்தன. அவன் விரக்தியடைந்து, கடைசியாக தனது தொப்பியை சீற்றத்துடன் கழற்றிக் கொண்டு தரையில் எறிந்தான். அவனுக்கு ஆச்சரியமாக, குரங்குகளும் தங்கள் தொப்பிகளை தரையில் எறிந்தன. உடனே, தொப்பி விற்பவர் அனைத்து தொப்பிகளையும் விரைவாக சேர்த்து கொண்டு, அவற்றை மீண்டும் தனது கூடைத்தில் வைத்து, தானே கண்டுபிடித்த அந்த புத்திசாலித்தனமான யுக்தியை நினைத்து சிரித்துக்கொண்டு தனது பயணத்தை தொடர்ந்தார். கதையின் நீதி: புத்திசாலித்தனமான சிந்தனை சிக்கலான பிரச்சினைகளுக்கு தீர்வாக இருக்கலாம். கவனிப்பு மற்றும் பின்பற்றுதல் கற்றலில் முக்கிய பங்கு வகிக்கின்றன. எந்தவொரு பிரச்சினையையும் எதிர்த்து போராடுவதற்கு பதிலாக, அறிவை பயன்படுத்துவது அதை சமாளிப்பதற்கான சிறந்த வழியாக இருக்கலாம். நரி மற்றும் திராட்சை கதை. ஒரு நாள், ஒரு பசியுள்ள நரி உணவை தேடி காடு வழியாக அலைந்து கொண்டிருந்தது. திடீரென்று, அவர் தாகமாக பழுத்த திராட்சை கொண்ட ஒரு கொடியைக் கண்டார். ஆ, எனக்கு என்ன தேவை? நரி நினைத்தார். உதடுகளை நக்கினார். திராட்சைகளை பிடிக்க அவர் மேலே குதித்தார். ஆனால் அவை மிக அதிகமாக இருந்தன. தீர்மானிக்கப்பட்டது, அவர் சில படிகள் பின்வாங்கி மீண்டும் குதித்தார். இறுதியாக, சோர்வாகவும் விரக்தியுடனும், நரி கைவிட்டது. அவர் விலகிச் செல்லும் போது, அந்த திராட்சை எப்படியிருந்தாலும் புளிப்பாக இருக்கலாம். கதையின் தார்மீக: நம்மால் செய்ய முடியாததை வெறுப்பது எளிது.
சாக்கு போடுவதற்கு பதிலாக எங்கள் இலக்குகளை அடைய நாம் கடினமாக உழைக்க வேண்டும். பொறாமை மற்றும் பெருமை நாம் ரகசியமாக விரும்பும் விஷயங்களை நிராகரிக்கச் செய்யலாம். என்னைப் போன்ற யாராவது இருக்கிறார்களா என்ற கதை. ஒரு காலத்தில் பரந்த ஆப்பிரிக்க சமவெளிகளில் வாழ்ந்த ஜேன் என்ற சிறிய வரிக்குதிரை இருந்தது. ஜேன் சுற்றி ஓடி ஆராய்வதை விரும்பினார். ஆனால் அவர் எப்போதுமே அவரது மனதில் ஒரு கேள்வியைக் கொண்டிருந்தார். என்னைப் போன்ற யாராவது இருக்கிறார்களா? ஒரு நாள் அவர் சிங்கங்களைப் பார்த்து, அவர்களுக்கு ரோமங்கள் உள்ளன, ஆனால் அவற்றின் நிறம் என்னுடையதைப் போல இல்லை என்று நினைத்தார். அவர் யானைகளைப் பார்த்து, அவை பெரியவை, வலிமையானவை, ஆனால் அவர்களிடம் என்னைப் போன்ற கோடுகள் இல்லை என்று கூறினார். அவர் ஒரு ஒட்டகச்சிவிங்கியைச் சந்தித்து, அவளுக்கு நீண்ட கழுத்து இருக்கிறது, ஆனால் அவளுடைய புள்ளிகள் என் கோடுகளிலிருந்து வேறுபட்டவை என்று நினைத்தார். தனிமையாக உணர்ந்த ஜேன் ஒரு நதியால் சோகமாக அலைந்தார். அவர் தண்ணீரில் கீழே பார்த்தபோது, அவர் தனது பிரதிபலிப்பைக் கண்டார். அப்போதே மற்றொரு வரிக்குதிரை ஆற்றிலிருந்து குடிக்க வந்தது. ஜானின் கண்கள் உற்சாகத்துடன் விரிந்தன. நீங்கள் என்னைப் போலவே இருக்கிறீர்கள். அவர் கூச்சலிட்டார். மற்ற வரிக்குதிரை புன்னகைத்து, ஆம், நம்மில் பலர் இருக்கிறார்கள். நீங்கள் தனியாக இல்லை. ஜேன் மகிழ்ச்சியாக உணர்ந்தார். எல்லோரும் தங்கள் சொந்த வழியில் தனித்துவமானதை உணர்ந்தார்கள். ஆனால் எங்களுடன் பொதுவான ஒன்றை புரிந்து கொண்டு பகிர்ந்து கொள்ளும் ஒருவர் எப்போதும் இருக்கிறார். முயற்சி செய்யாத சிங்கத்தின் கதை. லியோ என்ற சிங்கம் காட்டில் மிகவும் வலுவானதும் சக்தி வாய்ந்ததும் ஆன உயிரினமாக இருந்தது. ஆனால் ஒரு பிரச்சனை இருந்தது. அவன் எந்த புதுமையும் முயற்சி செய்ய விரும்பியதில்லை. ஒரு நாள் ஒரு குரங்கு லியோவுக்கு ஒரு போட்டியைச் சவால் விட்டது. வா லியோ, யார் வேகமாக ஓடுகிறோம் என்று பார்க்கலாம். லியோ தலை அசைத்தான். நான் தோற்றுவிட்டால்? இல்லை, நான் முயற்சி செய்ய மாட்டேன். பிறகு ஒரு யானை லியோவை ஆற்றில் நீந்த அழைத்தது. எங்களுடன் நீந்த வாருங்கள். இது வேடிக்கையாக இருக்கிறது. லியோ கோபமடைந்தார். நான் நன்றாக நீந்தவில்லை என்றால் என்ன செய்வது? இல்லை, நான் முயற்சி செய்ய மாட்டேன். ஒரு கிளி லியோ பாடுவதை ஊக்குவித்தது. பாட முயற்சிக்கவும். லியோ, உங்கள் கர்ஜனை மிகவும் சக்தி வாய்ந்தது. உங்கள் பாடலும் கூட நன்றாக இருக்கும். ஆனால் லியோ பெருமூச்சு விட்டான். நான் மோசமாக பாடினால் என்ன செய்வது?
இல்லை, நான் முயற்சி செய்ய மாட்டேன். நாளுக்கு நாள் லியோ புதிதாக எதையும் முயற்சிக்க மறுத்துவிட்டார். விரைவில் மற்ற விலங்குகள் அவரை அழைப்பதை நிறுத்தின. லியோ தனியாக உட்கார்ந்து பார்த்துக் கொண்டிருந்தபோது அவர்கள் விளையாடினர், ஓடினார்கள், சிரித்தார்கள். ஒரு மாலை ஒரு புத்திசாலி ஆந்தை லியோவின் அருகில் உட்கார்ந்தது. லியோ, நீ ஏன் ஒருபோதும் முயற்சி செய்யவில்லை? லியோ யோசித்தது. நான் தோல்வியடைந்துவிட்டால்? ஆந்தை மென்மையாக சிரித்தது. ஆனால் நீ வெற்றி பெற்றால்? லியோ இதைப் பற்றி ஒருபோதும் யோசித்ததில்லை. அடுத்த நாள் அவர் சிறிய ஒன்றை முயற்சிக்க முடிவு செய்தார். அவர் ஒரு எளிய காட்டில் விளையாட்டில் சேர்ந்தார். அவருக்கு ஆச்சரியமாக அவர் வேடிக்கையாக இருந்தார். மெதுவாக அவர் புதிய விஷயங்களை முயற்சிக்கத் தொடங்கினார். அவன் ஓடினான், நீந்தினான், கூடவே பாடியும் பார்த்தான். சில நேரங்களில் வெற்றி பெற்றான், சில நேரங்களில் பெறவில்லை. ஆனால் எப்போதும் புதியதாக ஏதாவது ஒன்றை கற்றுக்கொண்டான். அன்றிலிருந்து லியோ வெற்றியை விட முயற்சியிடமே முக்கியமானது என்பதை உணர்ந்தான். கதையின் நீதி: நீங்கள் முயற்சி செய்யாவிட்டால் நீங்கள் என்ன செய்ய முடியும் என்று உங்களுக்கு தெரியாது. தோல்வியின் பயம் உங்களை வேடிக்கையாகவும் புதிய விஷயங்களை கற்றுக்கொள்வதிலிருந்தும் தடுக்கலாம். வெற்றி என்பது வெற்றி பெறுவது அல்ல, இது பயணத்தை வளர்ப்பது மற்றும் அனுபவிப்பது பற்றியது. முயல் மற்றும் ஆமை கதை. ஒரு காலத்தில், ஒரு அடர்த்தியான காட்டில், ஒரு முயல் எப்போதுமே அவர் எவ்வளவு வேகமாக ஓட முடியும் என்று பெருமையாகக் கொண்டிருந்தார். அவர் மெதுவான விலங்குகளை, குறிப்பாக ஆமை, மிகவும் மெதுவாக இருப்பதற்காக கிண்டல் செய்வார். ஒரு நாள், முயலின் ஆணவத்தால் சோர்வடைந்த ஆமை, ஒரு இனம் வேண்டும் என்று கூறினார். முயல் சத்தமாக சிரித்தது. ஒரு போட்டி? உன்னுடன்? இதுவரை நான் கேட்டதிலேயே இது மிகத் தோழமையான விஷயம். ஆனால் சரி, நாம் போட்டி போடலாம். ஒரு நரிக்குட்டி நடுவராக தேர்ந்தெடுக்கப்பட்டது மற்றும் போட்டி தொடங்கியது. முயல் மின்னல் வேகத்தில் ஓடி விரைவாக பார்வையில் இருந்து மறைந்துவிட்டது. அவர் திரும்பி பார்த்தார். ஆமை இன்னும் பின்னால் இருப்பதைக் கண்டார். இந்த போட்டி மிக எளிதானது என்று முயல் நினைத்தது. எனக்கு ஓய்வெடுக்க அதிக நேரம் இருக்கிறது.
அதனால் ஒரு மரத்தடியில் படுத்து தூங்கிவிட்டது. இந்த இடைப்பட்ட நேரத்தில் ஆமை மெதுவாக ஆனால் உறுதியுடன் நடந்து கொண்டே இருந்தது. ஒருபோதும் நின்றுவிடவில்லை. கொஞ்சம் நேரம் கழித்து ஆமை தூங்கிக் கொண்டிருந்த முயலை கடந்து சென்று முடிவுக் கோட்டிற்கு தொடர்ந்தது. முயல் கடைசியாக விழித்தெழுந்த போது ஆமை முடிவுக் கோட்டிற்கு அருகில் இருப்பதைக் கண்டது. அவன் வேகமாக ஓட முயற்சித்தான். ஆனால் அது மிக தாமதமாகிவிட்டது. ஆமை ஏற்கனவே முடிவுக் கோட்டை கடந்துவிட்டு போட்டியில் வெற்றி பெற்றுவிட்டது. முயல் தலைகுனிந்து அவமானப்பட்டு நின்றது. ஆமை சிரித்துக்கொண்டு, மெதுவாக நிலைத்திருக்க முயன்றால் வெற்றி உறுதி என்று கூறியது. கதையின் நீதி: தெளிவான முயற்சி மற்றும் பொறுமை வெற்றிக்கு வழிவகுக்கும். அதிக நம்பிக்கையும் சோம்பலும் தோல்விக்கு காரணமாகலாம். மெதுவாக இருந்தாலும் கடின உழைப்பு எப்போதும் வெற்றியை தேடி பார்த்ததற்கு நன்றி.
வரும்.
இது உங்களுக்கு உத்வேகம் அளித்திருந்தால் வேறு ஒருவருக்கும் இது உத்வேகம் அளிக்கக்கூடும். பாருங்கள், பகிருங்கள், ஊக்கத்தை பரப்புங்கள்.